வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கயிலைமலை திருப்புகழ். தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த சிவம் அருள் ஊற தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவசொரூபம் எனதேறி நான் என்பதற்று ஈரோடு என்பதற்று வெளி நாதம் பரபிரம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியொடே நாளும் களிக்க பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலை விடமாள வாரும் கரத்தனெமையாளும் தகப்பன் மழுமானின் கரத்தன் அருள் முருகோனே. தான தனத்ததனா வண்டு சுற்றி மது தானுன் கடப்பமலர் அணிமார்பா தானம் குறித்து எம்மை ஆளும் திருக்கயிலை சாலும் குறத்தி மகிழ் பெருமாளே. தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த சிவம் அருள் ஊற தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவசொரூபம் எனதேறி நான் என்பதற்று ஈரோடு என்பதற்று வெளி நாதம் பரபிரம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியுடே நாளும் கலிக்க பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க என் மாலும் பிழைக்க அலை விடமால வாரும் கரத்தனெமை ஆளும் தகப்பன் மழுமானின் கரத்தன் அருள் முருகோனே. தான தனத்த தன வண்டு சுற்றி மது தானும் கடப்பமலர் அணிமார்பா தானம் குறித்து எமை ஆளும் திருக்கயிலை சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியொடே நாளும் கலிக்க பதம் அருள்வாயே. முருகா நாளும் கலிக்க பதம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வயலூர் வள்ளல் பெருமானுக்கு அரோகரா.